அறியாமையினால வந்து மாட்டிக்கிட்டோம் சிக்கல்ல. அறியாமை தான் நமக்கு இருக்கு, அதனாலதான் சிக்கல் வந்திருக்கு. இப்போ அந்த சிக்கல்ல இருந்து இப்போ இந்த அறியாமையின அறிவினுடைய தன்மை இல்லாத இந்த நிலையிலிருந்து அந்த அறியாமையை மாற்ற முடியுமா? அப்போ முதல்ல என்ன பண்ணணும்னா அறிவு பெருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். அறியாமையினால வந்த தவறு துன்பம். அப்ப அறிவை பெருக்கிட்டோம்னா துன்பம் வராம தடுத்துக்கலாம்ல. அறிவை பெருக்கிறதுக்கு என்ன வேணும்? அறிவு இயங்கணும்னா என்ன வேணும்? தவம் செய்யணும். அப்ப நமக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த அறிவு காணாது, போதாது. இப்ப இருக்கக்கூடிய அறிவு பலர் சொல்லி பலர் புத்தகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். கண்டதும் கேட்டதும் தான். கண்டதும் கேட்டதும் அல்ல, கருதி முடிந்ததும் அல்ல. தக்கலை தீர்மூலப்ப பாருங்க. ஞானங்கிறது கண்டதும் கேட்டதும் அல்ல, கருதி முடிந்ததும் அல்ல. இறைவன் எப்படி இருக்காரு, என்ன தன்மையில் இருக்காங்கிறத நாம உணர்ந்து அறியக்கூடிய விஷயம். அறிய